ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணுறதே கரெக்டாக 10 மணி இருக்கும். அதிகமாக நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணுறதுக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே மூஞ்சி கழுவுவேன்னா, அதே மாதிரி ஈவினிங் டைம்லையும் பூஜை பண்ணுறதுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணுவேங்க. அதனால் சளி பிடிக்குது, எனக்கு கொஞ்சம் தலைவலி மறுபடியும் ஆரம்பிக்குது. அதனால தான் காலையில் இன்னைக்கு இன்ட்ரோ ஷூட் பண்ணல. அதை விட இப்போயும் அம்மா வேலைக்கு போகிறாங்க. ரேஸ் அரிசி வேறு சமைக்கிறோம், சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். அதுக்கிடையில் நம்ம குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும். எப்போ எப்படி மழை வரும்னே சொல்ல முடியாது. இன்றைக்கி பாருங்கள், அதிகமாக வெயில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 1 மணிக்கு மேலே கூட மழை வரலாம், சொல்ல முடியாது. இன்றைக்கி குளிச்சுட்டு வரும்போது எவ்வளோ ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணியிருக்கேன்னு பாருங்களேன். இங்கே தொடர்ந்து மழையாக இருந்தனால அதிகமாக மழை பெய்யும் போது கை கால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு சேரீ சேஞ்ச் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுவேன். ஒரு நாளைக்கு 2 சேரீ மாற்றுற நாள் துணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் இனிமேல் தான் காய வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாடு கொண்டுட்டு போகிறதுக்காக இன்றைக்கி பேகு வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். மேலாக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ட்ரெஸ் எல்லாம் எப்போ காய வைப்போன்னா அப்போ தான் ஒரு நல்ல இடம் பார்த்து காய வைக்கணும். ஓகே, நான் சீக்கிரமாக துணியெல்லாம் காய வச்சுட்டு சாப்பிடணும். பயங்கரமாக பசிக்குது. நான் சாப்பிடும்போது இன்றைக்கி நான் என்ன சமைச்சேன், என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு வந்து சாதம், பொய் சாகு, பசலைக்கீரை அதோட தண்டு இலை, பசலைக்கீரை அதோட தண்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி போட்டு குழம்பு. வேறு எதுவும் செய்யலை. நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் குளிச்சுட்டு வந்தோம். இப்போ 2 பேரும் சேர்ந்து தான் சாப்பிட போகிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். அவளோட கையில் காயின் வச்சுருக்காலாம், உங்ககிட்ட காமிக்கிறா. ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சோடனே உங்கள் லட்டு பொண்ணு என்ன செய்கிறான்னு சொல்லி பாருங்கள். வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இந்த மரம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு குச்சியில் இருக்க எல்லா கீரையும் பறித்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு மேடம் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தோன்னே கையில் நச்சுப்பா வேணான்னு சொல்லி சொல்லுங்கன்னு நினைக்கலாம். அதனால தான் பக்கத்துலேயே இருக்கேன். ஏன்னா கையில் நக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா ஸ்டாப் பண்ணிடலாம். மேடம் உடனே எழுந்திரிக்க சொன்னால் எழுந்திரிக்க மாட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் பேச்சு கொடுத்துட்டு வேறு ஏதாவது வேலையை செய்கிற மாதிரி நம்ம ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா இதை மறந்துடுவா. அந்த மாதிரி தான் மாற்றணும். நிறைய விஷயத்தில் கத்தியும் பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், திருந்தாத பிள்ளை, ஒன்றுமே பண்ண முடியறதில்லை இப்போல்லாம். வீட்டுக்கு முன்னாடி எப்படி பறித்து போட்டிருக்கான்னு பாருங்க. 1 மணிக்கோ இல்லாட்டி 2 மணிக்கோ அப்பா வந்தாங்கன்னா என்ன தான் கத்துவாங்க, நீ என்ன பிள்ளைய பார்த்துக்கிற, இப்படியா பறித்து போடுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் கோழி குஞ்சு வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒரு 3-4 நாள் இருக்கும். சின்ன கோழி குஞ்செல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இல்லைங்க. 8 முட்டை இட்டதுங்களா, அதில் 6 6 முட்டை தான் குஞ்சு பொரிச்சது. மீதம் இருக்கிற 2 முட்டையில் கோழி குஞ்சு வரல அப்படின்னா எங்கள் வீட்டிலலாம் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற என்னோட அப்பா ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாங்கங்க. அதை கூமுட்டைன்னு தானே சொல்லுவோம். இல்லை அதையும் தமிழ்நாட்டிலையும் சாப்பிடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை உங்கள் வீட்டில் யாராவது தெரிஞ்சவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் வராதா என்னன்னு தெரியல.
ஆனால் ஆம்லேட் போட்டு அப்பா மட்டும்தான் சாப்பிட்டாங்க, Tejuக்கு கொடுக்கல. மறுபடியும் ஸ்டார் ஃப்ரூட் மரமான்னு சொல்லி நினைக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வீடியோவில் காமிச்சிருக்கும் போது சொல்லியிருப்பேன், நான் தமிழ்நாடு போனதுக்கப்புறம் தான் பழுத்து சாப்பிட்ற ஸ்டேஜுக்கு வருமோ என்னவோன்னு. ஆனால் இப்போவே நல்லா பழுத்துருச்சுங்க. பழுத்து மரத்துலேயே இருந்தாலும் புழு வச்சிருல்லங்க, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு கீழேயும் விழுந்திருக்கு. நான் அதிகமாக சாப்பிட்றதில்ல, ஒன்றே ஒன்று தான் இன்றைக்கி சாப்பிட்டேன். தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கரக்கரன்னு இருந்தது, அதனால் சாப்பிட்றதில்ல. கண்ணுக்கு முன்னாடியே இவ்வளோ பழம் இருக்கும்போது சாப்பிட முடியலங்க. சூப்பராக இருக்குது, ஆனால் செம்ம டேஸ்ட். நிறைய பழுத்து பூச்சி வச்சு போயிருக்கு. ஒன்றே ஒன்று மேலாக பார்த்தேன், அதை எடுத்து பார்த்தா புழுவாக இருந்துச்சு, அதனால் தூக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எலுமிச்சை மரம் பாருங்க, எலுமிச்சங்காயுமே பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இங்கெல்லாம் கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு விளக்குமாறு அப்புறம் ஒத்த பழைய செருப்பு கட்டி விடுவாங்க, அந்த மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. யாரும் கண்ணு வைக்காதீங்க ப்ளீஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸு தானே, சும்மா கிண்டலாக பேசினேன், யாரும் கோவப்படாதீங்க. அங்கே விளையாடி போர் அடிச்சிருச்சு. இப்போ ரெண்டாவது விளையாட்டு என்னென்னா, நான் வந்து பக்கெட்டில் தண்ணியெல்லாம் கொண்டுட்டு வந்து வைப்பேன். இவங்க வந்து விளையாடுறேங்கிற பேரில் ஊற்றி எல்லாத்தையும் காலி பண்ணுவாங்க. ஒரு பெரிய வாட்டர் பாட்டிலில் தண்ணி நிரப்பிக்கிட்டு இவங்க குழம்பு பண்ணுறாங்களா இல்லை சாப்பாடு பண்ணுறாங்களான்னு தெரியல. அடுப்பு எப்படி செஞ்சுருக்கான்னு பாருங்கள். அந்த பிளாஸ்டிக் டப்பாவை நல்லா அழுத்தி பண்ணியிருப்பா, அது நல்லா அடுப்பு மாதிரி உட்காந்துக்கிருச்சு. அதில் உட்காந்து சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன செய்யணும்?
বিড়া করতি এখন বিড়া বিড়া করতি এটা এটা করতে।
ம் ம் அவன் என்ன சொல்கிறான்னா, இவ்வளோ நேரம் விளையாண்டு ரொம்ப களைச்சி போயிட்டாங்க, மேடமை தூங்க வைக்கிறதுக்காக மடியில் படுக்க வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி கொடுத்துட்டு இருந்தேங்களா, அதே டைமில் கமெண்ட்டுக்கும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரே கையில் வந்து பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் டைப் பண்ண முடியாது இல்லைங்க, அதனால் சில டைம் வந்து ரெண்டு கையிலையும் மொபைலை பிடிச்சேன்னா அவள் இப்படி சொல்கிறா, ஒரு கையில் வீடியோ எடுக்கணுமா, ஒரு கையில் இவளுக்கு தட்டி கொடுக்கணுமா. பார்த்தீங்களா, மேடம் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா பாப்பா மொபைலில் நான் ரிப்ளை பண்ணேன் அப்படின்னாவே அது வந்து கமெண்ட் பண்ணாலோ இல்லை வீடியோ எடிட் பண்ணாலோ, நீ ஒரு கையில் செய், ஒரு கையில் எனக்கு தட்டி கொடு, ஒரு கையில் எனக்கு காலில் அமுக்கி விடு அப்படிலாம் சொல்கிறா. மேடம் தூங்க போகிறாங்க, பாய் சொல்லு, நான் தூங்க போகிறேன்.
நான் தூங்கு போறேன். எப்படி இருக்க?
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்க?
சரி பாய்.
நல்லா இருக்குதா?
ம் பப்பிதே. ம் சரி தூங்கு, நீ நல்ல பிள்ளையா தூங்கு, நான் வேலை செய்யணும். ஏம்மா? ம் தூங்கு, கண்ணை மூடு, தூங்கு தூங்கு, வாயை மூடு, வாய் மூடு. ம் அமைதியாக வை. ஆ கண்ணை மூடு, கண்ணை மூடு. ம் தூங்கு.
பேசி முடிச்சதுக்கப்புறம் மொபைலை கீழே வச்சுட்டு அவளுக்கு தட்டி கொடுத்துட்டேன். மேடம் தூங்கிட்டாங்க. அவங்க தூங்குற டைம் தான், அதனால் சீக்கிரமாக தூங்கிட்டாங்க. டைம் இப்போ 3 மணி ஆகுது. காலையில் குளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் டே விலாக் ஷூட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கண்டென்ட் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் ஞாபகம் வந்தது, இங்கே கூட பனம்பழத்தில் தாளோப்பீட்டான்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த பனம் பழத்தில் அதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு நிறைய நார் மாதிரி இருக்கும். அதை சீச்சோம் அப்படின்னா அதில் ஜூஸ் மாதிரி வரும். அதில் பச்சரிசி மாவு கலந்து ஸ்வீட் செய்வாங்க. அதை எப்போதுமே நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த வருஷம் நான் இன்னும் அப்லோட் பண்ணலைங்களா, அதனால் இன்றைக்கி அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். காலையில் நான் உங்ககிட்ட காமிச்சதை விட இப்போ இருட்டிருச்சு. வானமும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இருட்டிக்கிட்டே இருக்குது, எப்போ வேணாலும் மழை பெய்யும். நான் என்ன தான் நிறைய குக்கிங் வீடியோ பண்ணாலும் நிறைய பேர் சொல்லுவீங்கல்ல, ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக குக்கிங் பண்ணி வீடியோ போடுங்கன்னு. அந்த மாதிரி தான் புது சப்ஸ்கிரைபருக்கு இது கொஞ்சம் புதுசாக இருக்கும். பழைய சப்ஸ்கிரைபரும் இருந்தீங்க அப்படின்னா 2-3 இன்க்ரீடியன்ட் வந்து கொஞ்சம் புதுசாக சேர்ப்போம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கோங்க. என்னோடய வீடியோ பார்க்குற யாரோட கிராமத்துலையாவது பனம்பழம் கிடச்சிது அப்படின்னு செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, ஒடிசாவில் பனம்பழத்தில் எப்படி ஸ்வீட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பனம்பழத்துக்கு மேலே இருக்கிற தோலை உரிக்கலான்னு சொல்லிட்டு அம்மா ட்ரை பண்ணாங்க. அம்மானால முடியல. பாட்டி வந்து பேச வந்திருந்தாங்களா, அவங்க எடுத்து தலைகீழ ஒரு அடி தான் அடித்தாங்க. இப்படி 2 சுற்று சுற்றின உடனே அதுவாக கழண்டுட்டு வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேலாக இருக்கிற தோலை வந்து உரிப்பாங்க. நல்லா பழுத்து இருக்கிற பழம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இல்லை காயாக இருக்குது அப்படின்னா சீக்கிரமாக வராது, கொஞ்சம் வேகமாக இழுக்கணும். இப்போ உரிச்சிட்ருக்காங்க. எல்லாமே உரித்து முடிச்சிட்டாங்க. உரிச்சிட்டு இருக்கும்போதே நான் கடைக்கு போயிருந்தேன். ஏன்னா எண்ணெய் சீனி எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னா மழை வர்ற மாதிரி இருக்குங்களா, மழை வர்றதுக்கு முன்னாடியே போயிட்டு வரலான்னு போயிட்டு வந்திருந்தேன். அதுக்குள்ளே எல்லாமே உரிச்சிட்டு, நம்ம உரித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி 3 பாகம் மாதிரி தான் இருக்கும். அதை வந்து லைட்டாக தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் தான் சீப்பாங்க. மழை வந்துருச்சு. கடைக்கு போயிட்டு வரும்போது கூட இப்படி வேர்க்கலை, ஜஸ்ட்டு மழை பெஞ்சது எப்படி வேர்க்குதுன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து அந்த பனம்பழத்தை சீச்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டப்போ அம்மா வந்து கயிறு கட்டில் தான் சீச்சாங்க. அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல, அழுக்கெல்லாம் இருக்குது, நீங்கள் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு சில பேர் பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஓட்டுத்தட்டு இருக்குங்கல்லங்க, இதை வந்து நான் இதனால தான் வாங்கினேன். கீரையெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கழுவுறதுக்கும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி சீக்கிறதுக்கு குக்கிங் வீடியோக்காக தான் நான் நிறைய பாத்திரம் புதுசாக வாங்கினது. அதில் தான் இப்போ சீச்சிட்ருக்காங்க. பனம்பழம் உரிச்சதில் வந்து 3 பாகமாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு பாகத்தை தான் அம்மா சீச்சிருக்காங்க. ஏன்னா பச்சரிசி மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா, இந்த ஜூஸ் எவ்வளோ இருக்குங்களோ அந்த அளவுக்கு பச்சரிசி மாவு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்குமா. இதில் ஏதாவது ஒன்று கம்மியாக இருந்து கூட இருந்தாலும் நல்லா இருக்காதுங்களா. அதனால் எவ்வளோ மாவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டே ரெண்டு தான் சீச்சிருக்காங்க. மேடம் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க. முறுக்கு எப்படி இருக்குமா? ம், எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
பனம்பழம் சீச்சு முடிச்சதுக்கப்புறம் சீனி மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏலக்காய் சேர்க்குறனால சீனி கூட சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா மாவு மாதிரி ஆயிரும். அதனால் நான் சீனி கூட போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக பவுட்ரு ஆயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீனி சேர்த்ததுக்கப்புறமே அம்மா கையில் தான் மிக்ஸ் பண்ணுவாங்க. அம்மாவுக்கு வந்து கையில் தான் கலக்கி பழக்கம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ பச்சரிசி மாவு சேர்த்துட்ருக்காங்க. பச்சரிசி மாவு சேர்த்து கலக்கும்போது எப்போதுமே அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலப்பாங்க. ஒரேடியாக அதிகமாக கலந்துட்டோம் அப்படின்னா சரியாக கலக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க சீச்சு வச்சாங்கல்ல பலாம்பழ ஜூஸ், அதையுமே கம்மியாக முதல்ல எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்குனாங்க. பச்சரிசி மாவு எல்லாமே கலந்ததுக்கப்புறம் கலந்துட்டு இருக்கும்போது சோம்பு சேர்க்கறதுக்கு மறந்துட்டாங்க. இங்கே வந்து நிறைய ஸ்வீட்டில் சோம்பும் சேர்ப்பாங்க. அதனால இப்போ சோம்பு சேர்த்துட்ருக்காங்க. இப்போ எல்லாமே கலந்து முடிச்சதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக, நம்ம ஊரில் எல்லாம் மினி போண்டான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதுவும் இனிப்பாக இருக்கிறனால போண்டானே வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுப்பாங்க. எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் அம்மா தான் பொரிச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாதி பொரிச்சு எடுத்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் ஊர் சைடில் வந்து இந்த சைஸில் தான் சின்ன சின்ன உருண்டை போட்டு சால்னா கூட கொடுப்பாங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்கும். அதையுமே இப்போ எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மிஸ் பண்ணாமல் சாப்பிடணும். அந்த டைமில் பனம்பழம் சீக்கிறதுக்கெலாம் எடுத்திருந்த பாத்திரம் எல்லாமே கழுவி முடிச்சிட்டேன்.
கரெக்டாக டைம் இப்போ 5 மணி. வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. பாத்திரமும் கழுவிட்டேன். ஒரே ஒரு பக்கெட்டில் மட்டும் தண்ணி கொண்டுட்டு வந்துட்டு எப்போதும் போல் ஈவினிங் டைமில் பூஜை பண்ணுறதுக்கு கை காலெல்லாம் கழுவணும், அவ்வளோதான். பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வீடியோ எடிட் பண்ணுவேன். இங்கே பாருங்கள்,
நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். ரொம்ப வேர்த்து இருந்ததுங்களா, அதனால என்னோடய ஃபேஸை காமிக்கல. மழையும் நின்றுருச்சு.
டைம் இப்போ 6 மணி இருக்கும்.
5 மணி கரண்ட்டு போனது இன்னும் வரலங்க.
அங்கே ஊதுபத்தி ரெட் கலரில் இருக்கிறத வச்சு தான் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தான் பூஜை பண்ணி முடித்தேன். வெளியே பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் ஃபினிஷிங் வீடியோ ஷூட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் கரண்ட்டு வர்ற மாதிரி தெரியல. நான் இதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ண போகிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. யாரும் பயப்பட வேணாம். Thank you, bye.